சுவாமி துறையோடு எஸ் விருவர்களின் வளர்ந்து கொண்டிருக்கின்ற அந்த காலையில அடக்கியோக வளர்ந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிறிதும் பயமில்லை ஆங்கிலம் என்று ஓய்ந்து நின்றாலும் தமிழன் செல்லும் அடைவராக உற்சாகம் நெருங்கிவிட்டதா இறந்துவிட்டா அரிசி தொகையும்

உற்சாகம் எடுத்துக்கள் நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் நடந்து விட்டன பரிசு தொகையில சிறப்பு பிரச்சினைக்கு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா நேரங்கள் எருங்கி விட்டனா காலங்கள் நடந்து விட்டன பரிசு தொகையிலை சிறப்பு பிரச்சினை பெருவிருக்கு காலை சிறந்த காளை வீரர்களும் சிறப்பான வீரர்களா சிறப்பான காலையா வீரர்களா நேரங்கள் எழுதி வைத்தனா நடந்து வைத்தனா சீக்கியங்கள் வீரர்கள் உயர்ச்சா நேரங்கள் சிறப்பு பரிசனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலையில் சிறப்பான வீரர்கள் சிறப்பான பெருமை சேர்த்தவா நேரங்கள் நடந்து விட்டனி தொகை சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்தவா சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்தவா நேரங்கள் நெறிய விட்டனா காலங்கள் நடந்து விட்டன பரிசு தொகை சிறப்பு சிறந்த காளை வீரர்களும் சிறப்பான வீரர்களா சிறப்பான காலையா சிறப்புமிக்க வீரர்களா ஆற்றல் மிக்க வேலையா அறிவு மிக்க வீரர்களா நேரங்கள் எரியும்